சென்னை ராயப்பேட்டையில் உள்ள இந்திய அதிகாரிகள் சங்க நூற்றாண்டு கட்டிடத்தில் ராயப்பேட்டை முன்னாள் நீதிபதி ரத்தினவேலு எழுதிய காலத்தின் விருப்பம் என்னும் ஆங்கில நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சி.வி. கார்த்திகேயன், சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி பாஸ்கரன், மருத்துவர் சேஷசாயி ஆகியோர் பங்கேற்று புத்தகத்தை வெளியிட்டனர். நிகழ்ச்சியில் பேசிய சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சி.வி. கார்த்திகேயன், இந்த புத்தகத்தை வெளியிடுவதில் மகிழ்ச்சி. தன்னுடைய அனுபவத்தில் பல்வேறு மக்களை சந்தித்துள்ளார். அது குறித்து இந்த புத்தகத்தில் எழுதியுள்ளார். சின்ன விதை மரமாக வளர்வது போல நம்பிக்கை என்னும் சின்ன விதையை விதைத்து மனதில் மலர வையுங்கள் என்று இந்த புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. மனதில் உள்ள சக்தி பற்றியும் இந்த புத்தகத்தில் முன்னாள் நீதிபதி ரத்தினவேலு கூறியுள்ளார். வாழ்க்கை கடலலைகள் போல மேலும் கீழும் செல்லும் என்றும் புத்தகத்தில் வாழ்க்கை குறித்து இந்த புத்தகம் கூறுகிறது. ஒரு கவிஞர் சாதாரண வார்த்தைகள் கூறுபவர் அல்ல. அந்த அளவிற்கு அவர் வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளார். இது போன்ற புத்தகங்கள் இன்னும் பல முன்னாள் நீதிபதி ரத்தினவேலு எழுத வேண்டும். அதேபோல் இதை இளங்கலை பட்டதாரி மாணவர்களுக்கு பாடத்தில் கொடுக்க வேண்டும். அவர்கள் பல்வேறு கனவுகளோடு கல்லூரிக்கு வருகின்றனர். எனவே இதன் புத்தகம் அவர்களை வழிநடத்த உதவியாக இருக்கும். நீதிபதி பாஸ்கரன் மேடையில் பேசும்போது மக்களின் உணர்வுகளை அறிந்து கொண்டு அவர்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து இந்த புத்தகம் எழுதப்பட்டுள்ளது. தனது துறைக்கு சம்பந்தம் இல்லாத ஒன்றின் மேல் நீதிபதி ரத்தினவேலு வைத்த ஆர்வம்தான் அவரை ஒரு கவிஞராக மாற்றியுள்ளது. 50 கட்டுரைகள் இதுவரை அவர் எழுதியுள்ளார். இதன் மூலம் அவர் எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறாரோ அதில் பெரிய வெற்றி அடைகிறார் என்பது தெரிகிறது. நாம் ஒரு சிறந்த நாட்டில் தற்போது வாழ்ந்து வருகிறோம். அதன் சிறப்பு குறித்தும் அழகாக நீதிபதி ரத்தினவேலு எழுதியுள்ளார். தொடர்ந்து உங்கள் எழுத்துப் பணி சிறக்க வாழ்த்துகிறேன். முன்னாள் நீதிபதியும் டைம்ஸ்வில் புத்தகத்தின் ஆசிரியருமான ரத்தினவேலு மேடையில் பேசும்போது, எந்த ஒரு பொருள், மனைவி, குழந்தைகள் மீது ஆழ்ந்த அன்பு வைத்திருக்கிறீர்கள். அவர்களை காணும்போது கண்ணீர் வரும். எனக்கு விவேகானந்தரை காணும் போதும் அப்படித்தான் கண்ணீர் வரும். கடவுள் நம்பிக்கை, உங்கள் மீதுள்ள நம்பிக்கை ஆகியவை குறித்துதான் இந்த புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தை வெளியிடுவதில் மிகவும் பெருமையடைகிறேன் என்றார்.
Found that it was an expression of words, words which were designed very in a manner which lifted the heart. I had prepared a speech to be delivered, but I think I would rather give a extempore speech on the nature of the function which had happened so long. நீதிபதி திரு ரத்னவேல் அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து கொண்டு அவர்கள் அவர் மீது வைத்திருந்த பாசத்தை எடுத்து வைக்கும்படி எப்படி அவருக்கு மரியாதை செலுத்தினார்களே என்பதை பார்க்கும் பொழுது நான் வியப்படைந்தேன். அவர் உண்மையிலேயே ஒரு குடும்பத்திற்கு மட்டுமல்லாமல் முதன்மை மாவட்ட நீதிபதியாக இருக்கும் பொழுது எப்படி அனைவரையும் அணைத்துக் கொண்டு தன் செயல்பாடுகளை செய்தார் என்பதற்கு உதாரணமாக இந்த ஃபங்க்ஷன் எடுத்துக்காட்டாக இருக்கிறது.
மிக அற்புதமான சில வாக்கியங்களை அதில் கூறியிருக்கிறார். புத்தகத்தை முதலில் என்னிடம் கொடுத்த பொழுது அதை நான் முதலில் மேலோட்டமாக பார்த்தேன். பிறகு அதை பார்த்த பிறகு ஒவ்வொரு பக்கத்தையும் பார்க்க ஆவல் ஏற்பட்டது. Immortal Soul. There's one poem called Immortal Soul. நம்முடைய ஜீவன் எப்படி அழியாமல் இருக்கும் என்பதை அந்த தலைப்பை எடுத்து கூறுகிறது. Immortal soul. அந்த இரண்டு வார்த்தைகளிலுமே ஒரு பெரிய ஒரு big idea behind that. அதில் அவர் கூறுகிறார், இம்மார்டல் சோல் என்று இருக்கும் அந்த ஆத்மா, "O thou art immortal soul" என்று கூறாமல் அதற்கு பிறகு "Arise, awake from the battered hope." எந்த ஆவல் உங்களுக்கு இருந்ததோ அது எப்படி அதை அடித்துக் கொண்டிருக்கிறது என்று நீங்கள் நினைத்தாலும் எழுந்திருங்கள், விழித்திருங்கள் என்று கூறுகிறார். பிறகு அவர் கூறுகிறார், "Plant a strong faith." ஒரு சின்ன விதை எப்படி ஒரு பெரிய மரமாக வளர்கிறதோ அம்மாதிரி ஒரு சின்ன விதையை, ஒரு ஹோப் என்ற ஒரு ஆவல், ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு விதையை மனதில் வையுங்கள், அது நன்றாக மலரும் என்று கூறியிருக்கிறார்.
I thought I should speak only in English, but my predecessors, both Dr. Bhaktavachalam and Justice Karthikeyan, have shown the way that it can be bilingual. In a way that is good. When you say something in your mother tongue, it comes from your heart. It brings out something more than what you are saying in another language, however sound you are in that language. At the outset, I must congratulate the author of the book, very good friend of all of us, who was my principal district judge in Coimbatore. That's why people from Coimbatore is having a special attraction for him.
வழக்குகளை மனித நேயத்துடன் அளித்திருக்கிறார். நீதி எங்கு இருக்கிறதோ அங்கு ஆழமாக சென்று நீதி வழங்குகிறார். குற்றவாளிகளை கடுமையாக தண்டிப்பதில் மிகவும் நேர்த்தியாக உள்ளார் என்று நான் கூறிக்கொள்கிறேன். So, such judge has come here to spare time to peruse and study and read my humble poem, that is Times Will Carefully. So out of that analysis, he has expressed very encomiums and on me about my style of poems. Really, it's a very, his expression is boon to me, a boon to my literary pursuits.
Actually boon to me my poetic thoughts at this hour, because I'm very proud to state, by God's grace, by Lord Madheshwara, I got such a very inputs, enthusiasm, dynamism from his words.